கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் Isaiah 58ஆம் அதிகாரம் 13, 14 வசனம். என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால், அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாக இருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறியிருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல கர்த்தர் சொல்லும்போது ஓய்வு நாள் நம்ம இன்னைக்கு நம்ம வந்து ஓய்வு நாள் வந்து இஸ்ரேல் கோத்து இதுபடி சனிக்கிழமை அவங்க ஓய்வு நாள் கொண்டாடுவாங்க. நம்ம சண்டே ஓய்வு நாளாக கொண்டாடுறோம். அவங்க நம்ம வந்து கர்த்தருக்கு பரலோக ராஜ்யத்துக்கு போறதுக்கு வாசலே இயேசு கிறிஸ்து தான். இயேசு கிறிஸ்து அவருடைய சுவிசேஷம் வந்தனால தான் நம்ம பரலோகத்துக்கு போறோம். பைபிள்ல இருக்கு, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கேன். பரலோகத்துக்கு வாசல் அவரும் சொல்லும்போது அவர் மூலமா நம்ம தான் பரலோகத்துக்கு தேவனிடத்துக்கு போறோம். அப்படி இருக்கும்போது அப்ப அதனால அவர் உயிர்த்தெழுந்த நாள் ஓய்வு நாளுக்கு அடுத்த நாள். அதனால நம்ம சண்டேயை வந்து நம்ம ஓய்வு நாளை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனா பைபிள்ல ஓய்வு நாள் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனா அந்த ஓய்வு நாள் என்ன பண்ணணுங்கிறது ஒரே விஷயம்தான். அப்போ ஓய்வு நாள் என்ன பண்ணணும்? கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்யணும். நம்மளோட சொந்த பேச பேசக்கூடாது. அதிகமாக நேரம் கர்த்தரை சார்ந்த காரியங்களுக்கு பயன்படுத்தணும். கர்த்தருக்கு பிரியமான காரியத்தை பயன்படுத்தும். ஆனால் ஏன்னா அது ஒவ்வொரு அந்த பைபிள் இருக்க அது மகிமையாக எண்ணுவாயனால் அந்த நாளை வந்து மகிமையாக எண்ணணுமா? அது கர்த்தர் கூட பெரிய கிஃப்ட் ஆக்சுவலாக அந்த நாள் அப்படின்னு அதை வந்து நீ கிஃப்டா நீங்க நினைச்சு மகிமையா எண்ணுவீங்கன்னா, நீங்க அந்த நாள் கர்த்தருக்கு பிரியமாக கொண்டு போவீங்கன்னா, அடுத்த பைபிள் வசனம் இருக்கும், உன்னை எல்லா விஷயத்தையும் போஷிப்பார். பூமியில வாழ்க்கைன்னா பூமியில உள்ள எல்லா பைபிள்ல ஏழாவது நாள் ஓய்ந்திருந்தான் இருக்கு. இந்த பூமியின் காரியங்கள் எல்லாம் கொடுத்துட்டு ஓய்ந்திருந்தார். அப்ப நம்ம வாழ்க்கையிலுமே இந்த ஏழாவது நாள் நம்ம கர்த்தர் மகிமையாக நம்ம வந்து பிரியமாக கொண்டு போனோம்னா கண்டிப்பா பூமியின் சகல ஆசீர்வாதங்களும் நம்ம ஆசீர்வதிப்பார், தேவைகள் எல்லாம் சந்திப்பார். இந்த பூமியிலே ஒரு ஆசீர்வாத ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தேவன் தருவார். பரலோகத்தும் நம்மளை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த நம்ம பயன்படுத்துவார். அது தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.